கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யும், நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலை ஆகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். உதாரணத்திற்கு, ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் மனைவி நல்ல வேலையில் இருந்தார்கள். அவர்களுக்கு 4 பிள்ளைகள் உண்டு. தந்தை ஆலயத்தில் பெரிய டீக்கன். பாடல்களை இயற்றி கிறிஸ்துமஸ் மற்றும் விழா காலங்களில் ஒரு குழுவாக சேர்ந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்வார்கள். ஆனால் அந்த தகப்பனுக்கு சிகரெட் பிடிக்கும் பழக்கம் இருந்தது. அது அவர் சம்பாதிக்கும் சம்பளத்திற்கு போதுமானதாக இல்லை. ஆகவே பக்கத்தில் இருக்கும் கடையில் கடனுக்கு வாங்கி குடிக்க ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் மனைவி சண்டையிட்டு நிறுத்த பார்த்தார்கள். ஆனால் அந்த பழக்கத்தை நிறுத்த முடியவில்லை. கடனாக வாங்கியதை கொடுக்க முடியாத நிலை. அதற்காக வேறொரு கடையில் கடன் வாங்கி, இப்படி ஒரு முறை கடன் வாங்கி ருசித்த பின்பு சுற்றிலும் இருக்கிற கடைகளில் கடன், அதை அடைக்க வேறொரு மக்களிடம் கடன், அதை அடைக்க சேற்றுகளிடம் கடன் என்று ஏகப்பட்ட கடன். ஊரிலே தலை நிமிர்ந்து நடக்க முடியாத நிலை. காலை 6 மணிக்கு சேற்று தன் மோட்டார் பைக்கில் வந்து தெரு கேட்கும்படி கடன் கேட்க வருவார். கொடுக்க முடியவில்லை என்றதும் 4 பேர் கேட்கும்படியாக சத்தம் போடுவார். இவர்கள் கிறிஸ்தவர்கள். மற்ற புறஜாதியார் மத்தியில் எத்தனை அவமானம். கடைசியில் அந்த தகப்பன் ஆலயத்தில் பெரிய பதவியில் இருந்தவர், அநேக தாளந்துகளை உடையவர், ஆலயத்தில் இசைக்கருவிகளை வாசித்தவர், விஷ மருந்து குடித்து மரித்து போனார். அவருடைய மனைவி 4 குழந்தைகளையும் எல்லா இடத்திலும் கடன் வாங்கி அனாதையாக நடுத்தெருவில் விட்டுவிட்டு போய் சேர்ந்தார். என்ன ஒரு பரிதாபம்! இன்று கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் அநேகருடைய நிலைமை இதுதான். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் எல்லாம் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருப்பது உண்மைதான். என்றாலும் இந்த கிறிஸ்தவ குடும்பத்தில் அந்த வாக்குத்தத்தங்களை பிரயோஜனப்படவில்லையே. ஏன்? அதை அவர்கள் உரிமை பாராட்டிக் கொள்ளவில்லை. தங்கள் தேவன் யார் என்று அவர்கள் அறியவில்லை. தங்கள் இஷ்டத்திற்கு வாழ்ந்தார்கள். கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார்கள். ஆனால் பெயருக்கும் புகழுக்கும் செய்தார்களே ஒழிய கிறிஸ்து அவர்கள் உள்ளத்தில் பிறக்கவே இல்லை. எத்தனை பரிதாபம்! வேதம் சொல்லுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும் என்று உபாகமம் 28ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல வேதம் திட்டவட்டமாக கூறுகிறது. கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். நீ கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காமல் போனால் நீ அநேக ஜாதிகளிடம் கடன் வாங்குவாய், அதை கொடுக்க உன்னால் முடியாமல் போகும். அந்த கிறிஸ்தவ தகப்பனுக்கு கர்த்தர் எத்தனையோ முறை எச்சரித்திருப்பார். ஆனால் அவரோ செவிடன் காதில் ஊதிய சங்கு போல அதை கேட்காமல் தன் சுய நலத்திற்காக சுய இன்பத்திற்காக சிகரெட்டுகளை வாங்கி ஊதி தள்ளினார். உன் நடுவில் இருக்கிற அந்நியன் உனக்கு மேற்பட்டு மென்மேலும் உயர்ந்திருப்பான். நீ மிகவும் தாழ்த்தப்பட்டு போவாய். அவன் உன்னிடத்தில் கடன்படான், நீ அவனிடத்தில் கடன்படுவாய். அவன் தலைவனாய் இருப்பான், நீ வாலாய் இருப்பாய் என்று உபாகமம் 28 அதிகாரம் 43, 44 வசனங்களில் கர்த்தரின் சாபம் அவருடைய வாழ்க்கையில் பலித்தது. அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் சுய இன்பத்திற்காக உன் இச்சைகள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக கடன் மேல் கடன் வாங்கி கொண்டிருக்கிறீர்களோ? உன் குடும்பத்தை கண்ணீரில் மிதக்க விட்டு கொண்டிருக்கிறீர்களோ? இன்று கர்த்தர் உனக்கு கொடுக்கும் எச்சரிப்பின் சத்தத்தை கேட்பாயாக. உன் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பு, கர்த்தரிடம் தஞ்சம் புகுந்து விடு. அப்பொழுது அவர் நீ கையிட்டு செய்யும் காரியங்களை எல்லாம் ஆசீர்வதிப்பார். ஒரு சிலர் தங்கள் பெற்றோரை சந்தோஷப்படுத்த வேண்டி தங்களுடைய திராணிக்கு மேலாக அவர்களுக்கு கொடுத்து பழகப்படுத்துவார்கள். பெற்றோருக்கு கொடுப்பதை நான் ஒருபோதும் ஒரு நாளும் தடுக்க மாட்டேன். வயதான பெற்றோரை தாங்குவது நமது கடமை. அதை செய்யாவிட்டால் கர்த்தரின் சாபம் நம்மேல் வரும். ஆனால் மகனோ மகளோ வெளிநாட்டில் சம்பாதிக்கிறார்கள் என்று இங்கு சுகபோகமாய் தங்கள் சுய இச்சைகளுக்காய் பிள்ளைகள் கஷ்டப்பட்டு சம்பாதித்து தங்களுக்கு அனுப்பும் பணத்தை வீணாய் விரயம் செய்யும் பெற்றோர்கள் சிலர் இருக்கிறார்கள். அவருடைய ஆசை இச்சை தீர்ப்பதற்காக இந்த மகள் அல்லது மகன் பணத்தை அனுப்புவார்கள். சில வேளை முடியாத போது மற்றவரிடம் கடன் வாங்கி அவர்களுக்கு அனுப்புவது எந்த வகையில் நியாயம்? ஞானமாய் சில காரியங்களை செய்ய வேண்டும். ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனே அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன் படாதிருங்கள் என்று ரோமர் 13 அதிகாரம் 8 வசனத்துல வேதம் நம்மை எச்சரிக்கின்றது. கடனை வாங்கி பழக்கப்படுத்தாதிருங்கள். ஒரு முறை வாங்கினால் திரும்ப திரும்ப வாங்க தோன்றும். அவருடைய முடிவோ விபரீதம், பரிதாபம். அது ஒரு பொல்லாத வியாதி. அந்த வியாதியில் சிக்கி விடாதீர்கள். கர்த்தருக்கு கொடுங்கள். உங்கள் இயலாமையிலிருந்து கர்த்தருக்கு கொடுத்து பாருங்கள். கர்த்தர் வானத்தின் பலகணிகளை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பதை காண்பீர்கள். கர்த்தருக்கு கொடுக்கிறவர்கள் யாவரும் மற்றவர் முன் தலைகுனிந்து நிற்க மாட்டார்கள். உங்களை கடனே இல்லாமல் கர்த்தர் அதிசயமாய் வழி நடத்துவார். உங்கள் தேவைகளை அதிசயமாய் சந்திப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று வேதம் சொன்னதுபடி தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும்படியாக எங்கள் வாழ்க்கை எல்லா விதத்திலும் உமக்கு பிரியமானதாக இருக்க கிருபை செய்யும். நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்கிற வாக்குத்தத்தம் எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நிறைவேறுவதாக. கடன் வாங்கி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் அதிலிருந்து அவர்கள் வெளியேற தேவன் கிருபை செய்வீராக. உமக்கு கொடுத்து அதனால் வரும் ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்ள தேவன் அவர்களுக்கு உணர்த்துவீராக. ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.